கட்டியக்காரன் பாரு.
தைதா தை தனிதா தனதை தனிதா
பாரு கட்டியக்காரன் பாரு. அட வந்து கட்டிக்கார வந்து கட்டிக்கார வாத்தியம் உண்டு, வந்து கட்டிக்கார வாத்தியம் உண்டு, வாத்தியம் உண்டு. என்ன அவரு சொல்ற?
ஆமா, இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சுந்தரி அபிமன்யன் திருக்கல்யாணம் என்னும் இந்த நாடகத்தில் அதோ துரியோதனன் தர்பார்.
நாடகம் என்னவென்றால் என்ன நாடகத்தில் துரியோதன தர்பார்.
அரவ கொடி பிடிக்க பறவை கூடை கவிக்க, அரவ கொடி பிடிக்க பறவை கூடை கவிக்க, அதிபல துரியன் வந்தேனே படைகள் சூழ, அதிபல துரியன் வந்தேனே.
அரச மாதிரி அடிக்க, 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 அரச மாதிரி அடிக்க.
அரச மாதர் நாடிக்க சலவி மூர சோடுங்க, அரச மாதர் நாடிக்க சலவி மூர சோடுங்க, சப்த தாளமுடு குத்து புறாங்க, சப்த தாளமுடு குத்து புறாங்க, சப்த தாளமுடு குத்து புறாங்க, வெற்றிகள்
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹா,
இச்சபையை பார்த்தால் உனக்கு எப்படி விளக்கம்?
ஆ விளக்கம் விவரமா புரிந்து விட்டது.
மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆஹா, ஆமா, ஆ
அன்னவர் பாதத்துக்கும் நம் இசைப்பள்ளியில் பயிலக்கூடிய நண்பர்கள் பாதத்துக்கும் ஒருங்கிணைப்பாளர் பாதத்துக்கும் நம் நாடகத்தை நமக்கு கற்று உணர்த்திய ஐயா தாங்கள் சேகர் ஐயா அவர்கள் பாதத்துக்கும் இந்த சிறியவன் ஒரு கோடி சிரசாழ்ந்த வணக்கம்.
ஆஹா ஆ ஆஹா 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 வணக்கம்.
என்னுடைய விளக்கம் எப்படி என்றால், ஆமாம், அதாவது அஸ்னாபுரி வட்டணத்தை தவத்தோடு பரிபாலம் செய்து வரக்கூடிய திருதராட்டிய மன்னருக்கும் காந்தாரி அம்மனுக்கும் சுத்தமாக ஒரு நூறு பிள்ளைகள் பிறந்தோம்.
விவரமா புரிந்து விட்டது. துரியோதனன் துரியோதனன் துரியோதனன். ஆஹா ஆ செய்திருக்கூடிய ஆஹா ஆ ஆஹா ஆ
அந்த ஒரு நூறு பிள்ளைகளிலே முதல் பிள்ளையாக விளங்கும்படியான எனது பெயரோ துரியோதனன்.
ஆ
துரியோதன மன்னனுக்கு, துரியோதன மன்னனுக்கு,
துரியோதனன்.
அவனி ஐம்பத்தாறு தேசத்தை ஆளக்கூடிய அரசன் இன்றைய தினம் எதற்காக கொலையிட வந்திருக்கிறேன்?
ஆஹா. ஆ
என் மூத்த புதல்வனாக விளங்கக்கூடிய லட்சுமணபாலனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆஹா லட்சணபாலன் ஆஹா.
ஆதலால் முன்னொரு காலத்தில் எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ. ஆமா. ஆ.
அதனால என் மனைவியை பானுமதி என்கின்ற அழைக்க வேண்டும்.
அழைக்கணும். இதோ பானுமதி தர்ப்பா.
மாதமாக மாறியடி,
அதித்தா ததித்தா ததித்தா அதித்தா ததியன ததித்தா என தத்தை அதித்தா தகுண்டா ததித்தா ததியன ஏ தகுண்டா என ஏ தாம் ததியன தகுண்டா என தகுண்டா ததி
மாதமாக மாறியடி, மக்கள் உபகாரியடி, மக்கள் உபகாரியடி. வேதாந்த நாயகியே பாஞ்சால மயிலே, உன்னை வேண்டி துணி செய்த நடியன் பூண்டோ. சாதாரண பெண்ணல்லடி, சாதாரண பெண்ணல்லடி, சக்தியான தெய்வமாடி, சக்தியான தெய்வமாடி. ஆதாரமாகி எங்கோ பாஞ்சால மயிலே, பல அண்டங்களை பெற்றாலோடி என் பூண்டோல திருவக்கலை வாணியடி, திருவக்கலை வாணியடி, சீதையாக ஜனியடி, சீதையாக ஜனியடி. உருவம் பலவானாயடி பாஞ்சால மயிலே, நீயோ ஓம் பராசக்தி அடியன் பூண்டோ. கள்ளத்தனம் செய்து வரும் கள்ளத்தனம் செய்து வரும் பொல்லாத துஷ்டருக்கு, பொல்லாத துஷ்டருக்கு நல்ல முத்து தானாலி பாய் பாஞ்சால மயிலே அந்த நாராயண தங்கையாலே
ஐ, ஓ.
செல்வம் பதினாலிப்பாய், செல்வம் பதினாலிப்பாய், செய்த குற்றம் அதனை பொறுப்பாய், செய்த குற்றம் அதனை பொறுப்பாய். வேதாந்த நாயகியே பாஞ்சாலம்
வெள்ளி செவ்வாய் கிழமையிலே பாஞ்சாலி மயிலே இது வேண்டாம் சாமி துதியன் பூஞ்சோலை.
உன்னை வேண்டு ராமசாமி துதிய குயிலே.
ஆ, வெள்ளி செவ்வாய் ஆ வெள்ளி செவ்வாய் கிழமை
மயிலே பாஞ்சால மயிலே உன்னை வேண்டு ராமசாமி துதியன் பூந்தோன
ஆ வெள்ளி செவ்வாய் கிழமையிலே பாஞ்சாலி மயிலே வேணுராம சாமி துதியன் பூஞ்சோலை குயிலே. தை தோ தை தோ தை தை. என்னுடைய கணவர் கூப்பிட்டிருக்காரு. என்ன பாத்து
யார் அரசாங்கத்தில் வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
வாயம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த அகஸ்தாபுரி பட்டத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மன்னனுக்கு மனைவி, என்னுடைய பெயர் பெருந்திருவாள் பானுமதி.
ஆஹா, ஆடர் மனைவி. ஆஹா,
பெருந்திருவாள் பானுமதி.
விளக்க விருப்ப புரிந்து விட்டது.
இன்று இன்றைய தினத்தில் எங்க வீட்டுக்கார் துரியோதன மன்னன் அழைத்திருக்கின்றார், அவரை பார்க்க வேண்டும்.
ஆஹா ஆஹா, ஐயா மகாராஜா, உங்க மனைவி பானுமதி அம்மா வந்துட்டாங்க.
அப்படி வந்திருந்தால் அருகாமல் அழைத்துவார்.
ஆஹா,
சுவாமி வணக்கம் சுவாமி.
பெண்ணே பானுமதி, மங்களம் உண்டாகட்டும்.
இன்றைய தினத்தில் என்னை அழைத்த சங்கதி
ஆ
ஏய் சரத்தை பாரு படு.
என்னவோ?
ம் ம்
வா மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தனமே.
ஆ ஐ ஆ ஆ உட்டா தட்டா.
மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தனமே. அனந்த கோடி வந்தனமே, அருவையாலும் தந்தனமே, இந்த அருவையாலும் தந்தனமே. சுவாமி உங்கள் பாதத்திற்கு இந்த பானுமதி அநேக கோடி வணக்க சுவாமி.
பானுமதி, ஆ ஆ மங்களம் உண்டாகட்டும். எழுத்துரு பானுமதி, என் பாதம் பணிந்தபடினால் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும்?
போடு. அடி மங்க
அடி மங்கமக ராசியாய் வாழ்வாய்.
போடு அட.
ஏன் அது பெண்ணே
சுவாமி
திங்கள் அடி சாம்ப சிவ சங்கரன் அருளினாலே, திங்கள் அடி சாம்ப சிவ சங்கரன் அருளினாலே, எந்தனுடன் பாதம் பணிந்த சீர சிறப்புடன் வாழ்வார்.
சுவாமி
என் பாதாரங்கள் யாருமா செலுத்தபடினால் என்றென்ன சுபசேமத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆ மிக பாக்கியவதியானே.
இன்றைய தினம் உன்னை அழைத்த செய்தி, நம் மூத்த புதல்வன் லட்சுண பாலகன் இருக்கின்றான் அல்லவா, அண்ணவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ சத்தம். ஆ ஆ ஆ
அதனால் ஒரு சில வார்த்தை உரையாட வேண்டும் என்று அழைத்தேன்.
சரிங்க, கண்டிப்பா திருமணம், பிள்ளைக்கு திருமணம் செய்வதா நானும் பார்ப்பேன்.
தன்னுடைய விருப்பம். ஆமா, அப்படியானால் நம் வீட்டில் முடிவெடுக்கக்கூடிய சகுனி மாமா இருக்கிறார் இல்லையா, உன் தந்தை
ஆ சந்தோஷங்க. ஆ ஆ ஆ எங்க அப்பா.
மருமகளே சரியானா எல்லாரும் மகளே பானுமதி எல்லாரும்
அன்னவரே. மாமா வணக்கம் வணக்கம் வணக்கம்
அப்பா வணக்கம். அப்பா
என்ன அழைத்த காரணம்?
மாமா.
ஆஹா,
நம் பேரன் இருக்கிறான் அல்லவா, தங்கள் பேரன்.
என் பேர் லட்சண பாலன்.
பையன் உங்க பேர?
ஆஹா,
ஆமா, அன்னவருக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
அதானே
அன்னவருக்கு பெண் பார்க்கணும். நம்ம தகுதிக்கேற்றவாறு நீங்கள் பெண்ணை பார்க்கணும்.
பெண்ணு பார்த்தாச்சு.
யாரு?
என் தம்பி இருக்க கோபாலக்கண்ணன், அவங்க மகள் சுந்தரி.
ஆ ஆ ஆ சுந்தரி.
ஆ
சுந்தரி இப்ப பெண்ணு கேட்டா என் பேரனுக்கு பொருத்தமா இருக்கும்.
ஆ அப்படியானால் மாமா, நம் தம்பி இருக்கிறான் துச்சாதனன்.
ஆஹா ஆ ஆஹா, அதெல்லாம் இல்ல
சாமி துச்சாதனன்
ஆ அன்னவரை அழைத்து சில வார்த்தை உரையாட வேண்டும்.
என்ன சொல்றேன்? ஆஹா ஆஹா,
ஆ பகவான்.
பகவான்
இதோ பகவான் இருப்பார்.
வாசவன் ரிஷிகேசவன். அப்படி போடு. வாசவன் ரிஷிகேசவன் இந்த தேச மக்கள் போற்றி தொழும் வாசவன் ரிஷிகேசவன். வாசிவர் வசுதேவருக்கும் திதி என்னும் தேவகிக்கும் வாசிவர் வசுதே வாசிவர் வசுதேவருக்கும் திதி என்னும் தேவகிக்கும் அவ மோசமான கம்சனிட பாசனையில் நான் பிறந்தேன். தேச மக்கள் போற்றி கஜனை மடித்தவன் காளிங்க மேல் நடித்தவன் கஜனை மடித்தவன் காளிங்க மேல் நடித்தவன்.
காளிங்கமேல் நடித்தவன்.
ஓ அஞ்சாமல் கோபால மாதர் சேலை திருடி எடுத்தவன். நான் மாடாடு மேய்த்தவன், மருத மரத்தை சாய்த்தவன். நான் மாடாடு மேய்த்தவன், மருத மரத்தை சாய்த்தவன். ஓ மகத்துவமுள்ள சாந்தி முனிவர் மனக்குறையை தீர்த்தவன்.
வாசவரிசி கேசவன்
நான் மாசில்லாத தன வந்தன், ஏழு மலை மேல வந்த கோவிந்தன். நான் மாசில்லாத தன வந்தன், ஏழு மலை மேல வந்த கோவிந்தன். தாசன் சிறுவன் சேகரிக்கவர் காட்சி தரும் வைகுந்தன்.
ஏ
ஆழ்வார், இத்தகைய சபை முன்பாக வந்தேனே, என்னை பார்த்தால் யார் என்ற விளக்கம்
ஐயா, ஆஹா, விளக்கம் விவரமா புரிந்து விட்டது.
எப்படி?
அதோ வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய எம்பெருமான் பகவான் பகவான்.
பகவான் என்று நன்கர தெரிந்து கொண்டாயா?
ஆமா.
நானோ தாது வருடம் ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் என் அம்மானாகி விளங்கக்கூடிய கம்சனுடைய சிறைச்சாலையில் வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்தேன்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா.
என்னுடைய நாமதேயம் ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தி என்று நன்கர தெரிந்து கொண்டாயா?
ஆ. விளக்கமா புரிஞ்சுச்சு ஐயா. சார்
அதுவும் தவிர
இல்ல.
சொல்லுங்க ஐயா.
அதுவும் தவிர அதை பார்த்தனையா, துரியோதனாகப்பட்டவன் தன் மகளுக்கு மகனுக்கு பெண் வேண்டும் என்று நம்முடைய நாட்டை தேடி வருகின்றான்.
ஆஹா. ஆஹா. துரியோதனன். ஆஹா. ஆ. ஆமா.
அவனை எதிர் எதிர்கொண்டு சென்று அவனை பங்கப்படுத்தி அனுப்ப வேண்டும்.
ஆஹா. ஆஹா.
இப்படி பார்த்தாயா, வருகின்றவன் யார் என்று தெரிகிறதா?
ஆ. துரியோதனன்.
திங்கள் குல மன்னன்.
வாருங்கள் வாருங்கள் துரியோதனா.
வாருங்கள் துரியோதனா, வாருங்கள்.
ம்.
கஞ்சனை வதைத்த தேவா கார்முகில் வண்ணா போற்றே,
கஞ்சனை வதைத்த தேவா கார்முகில் வண்ணா போற்றி.
பஞ்சவாலியனே போற்றி, உங்கள் திருவடியே போற்றி போற்றி.
அல்லது துரியோதனா?
உங்கள் திருவடிக்கு யாருக்கும் வணங்க முடியாது. ஐம்பத்தி ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆளக்கூடிய துரிய மன்னன் சிரம் சாய்ந்து ஒரு கோடி வந்தனம் செய்தேன் மாமா.
சுகமா வாழ்ந்திருப்பாய் துரியோதனா. வஞ்சக கபடி இல்லாத, வஞ்சக கபடி இல்லாத மதிகுல துரியா வாழி வாழி.
வஞ்சக கபடில்லாத மதிகுல துரியா வாழி.
உன் நெஞ்சினில் நிலைத்து வந்த, உன் நெஞ்சினில் நிலைத்து வந்த அந்த சேதியை விளம்புவாயே. அது துரியோதனா, பெருத்த நாட்டுக்கோ அரசனாகப்பட்டது நீ இன்று துவாரகை நாடி என்னை தேடி வந்த காரணம் என்ன துரியோதனா?
ஆ வாஸ்தவம் தான். ஆ ஆ விபரமா தெரிவிக்கணும் மாமா.
ஆமா.
என் பெருமான கேளாய் என் மைந்தனான லக்குணர்க்கு
என் பெருமானே கேளாய் என் மைந்த நல்ல குலர்க்கு
அன்புள்ள உமது செல்வி அழகு சுந்தரியை வேண்டி
துரியோதனா,
நான் இன்பமாய் கேட்க வந்தேன் என் இருதயம் களிப்புண்டாகி.
ஆ
இன்பமாய் கேட்க வந்தேன் என் இருதய களிப்புண்டாகி.
மாமா சம்பிரமாய் நல்வாக்கு தாரும் தாம்பூலம் இப்பவே நந்தா முகுந்தா தாரும் தாம்பூலம் இப்பவே.
ஆ.
தாரும் தாம்பூலம் இப்போ பாரோர் அதிசயிக்க. தாரும் தாம்பூலம் இப்போ பாரோர் அதிசயிக்க. பேரும் பையனீரா.
இதோ துரியோதனன் எம்பெருமானும் கூடி அது பெண்ணு கொடுக்க, அது பகவான் சூதாட்டமாக துரியோதனன் மகனுக்கு கொடுக்காமல் தன்னுடைய தங்கை மகனாய் இருக்கக்கூடிய அபிமன்னனுக்கு சூச்சகமாக சுந்தரியை கொண்டு போய் அபிமன்னனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்தார்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
சுந்தரி அபிமன்னன் திருக்கல்யாணம் இதோடு நாடகம் முற்றிற்று.
ஆ
நாடகத்தை கண்டுகளித்த அனைவரும் இன்புற்று வாழும்படியாக இறைவனை பிரார்த்தித்து நாங்கள் விடைபெறுகிறோம்.
ஆ.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சியாமகிருஷ்ணன், திருவண்ணாமலை மாவட்ட அரசு இசைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இங்கு பணியாற்றி வருகின்றேன். திருவண்ணாமலை மாவட்ட அரசு இசைப்பள்ளியிலே கடந்த ஆண்டு முதல் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையம் செயல்பட்டு வருகின்றது. தெருக்கூத்து கலையிலே சிறந்து விளங்கும் திரு Kalaimamani Thiru Thangal Sekar ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபவங்களையும் இதெல்லாமே இன்றைக்கி சொல்ல போகிறாரு. ஐயா வணக்கம். தங்களோட அனுபவங்களை நீங்கள் தெரிவிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். எங்களுடைய தெருக்கூத்து இது நாள் வரைக்கும் அரசாங்கத்தை சேராது இருந்த ஒரு காரணம், எங்கேயோ நாடகம் நடித்தோம், எங்கேயோ போன மாதிரி இருந்ததே தவிர எங்கள் தெருக்கூத்தாடிகளுக்கு இப்படி ஒரு அரசாங்கம் கொடுத்ததுக்கு, இந்த வித்தையை கற்பித்து கொடுப்பதற்கு எவ்வளோ தெரிஞ்சிருந்தும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்த அரசாங்கம் அரசாங்கத்திற்கும் ஐயா முதன்மை ஆசிரியர் அவர்களுக்கும் எங்கள் ஐயா அருள் சார் அவர்களுக்கும் இன்னும் மற்றும் உள்ள எல்லோர்களுக்கும் என் மனம் கனிந்த வணக்கம். ஆனால் இந்த பகுதி நேர இந்த கலைகளை கலைகளில் ஆசிரியராக கொண்டு வந்து இந்த தெருக்கூத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அண்ணாமலையார் கொடுத்த ஒரு காரணம் எல்லோருக்கும் இப்போது இந்த ஆண்டுகள் நடந்தது அனைவருக்கும் பிள்ளைகளுக்கு நாடகம் சிறந்த முறையில் கற்பித்து கொடுத்தோம். இனிமேல் வந்து சேரக்கூடியவர்களுக்கும் சிறந்த முறையில் நாங்கள் அந்த நாடக தெருக்கூத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் வந்து சேரக்கூடிய பிள்ளைகள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பின்னாடி சர்டிஃபிகேட் இருக்குது, யார் வேணாலும் வந்து இதில் சேர்ந்து இந்த கலையை கற்றுக்கொள்ளலாம் என்று மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.